அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக, நன்மை நிறைந்த விஷயமாகவும், நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் இவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி வலுவாக துவங்கியிருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக ராசியின் அதிபதி குடும்பஸ்தானம் தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதி பலம் பெற்று திகழக்கூடிய இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையாக குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் விளக்குகிறாருங்க. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிப்பதால் அலைச்சல்கள் அனைத்தும் குறையும், வருமானம் உயரும், குடும்ப ரீதியாக ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் ஏற்படுங்க. வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் திட்டமிட்டு செலவு செய்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான குரு பகவான். எனவே சிறிது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. வீண் விரயமாகும் விரய செலவுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பல்வேறு வகையான குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, முரண்பாடான சிந்தனைகள் போன்ற அனைத்துமே விலகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணத்தில் மிக அதீத பலத்துடன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வாரத்தின் துவக்கத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் இணைந்து இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்றாம் இடத்திலும் அதற்கு பிறகு நான்காம் இடத்திலும் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்குங்க. சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு விதமான புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நிறைந்த காரிய வெற்றியை அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது என்பதை மீன ராசிக்காரர்களுக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். அதை விட மிக சிறப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த சுக்கிரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு முழுமையாக பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் ஒன்பதிற்கு வருவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் அமர்வதால் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதிலும் குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகள்ல நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களது திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்க போகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்துமே விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வாரம் முழுவதுமே அவர் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அரசியல் சார்ந்த பணிகள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் அதீதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியும் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் ஏற்பட்டு வந்த சுணக்கமான சூழ்நிலை நிச்சயமாக மறைகிறது. நல்ல வளர்ச்சியும் சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளிலும் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தசாபதிகள் வலுவாக இருப்பின் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள், கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது புதன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடத்தில் சூரியன் இருப்பது அனைத்து விதமான பாதிப்புகளையும் விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அலைச்சல் சிரமம் குறையும். எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கலாம். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாருங்க.
இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அவரும் பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். செவ்வாயும் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மிக பெரிய அளவில் மாற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. மங்களகாரகன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கவலை சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக விலகுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் குறைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையில விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப செலவுகளாக மாறும். முதலீடுகள், சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். மேலும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் கூட விபரீத பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கிறாருங்க. கேது எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் ஏழில் சஞ்சரிக்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாகும். கேதுவின் பார்வை ராகுவின் மீது விழுவதால் சில தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களையும் மோட்சக்காரகரான கேது விலக்கி விடுகிறாருங்க. எனவே நிறைந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அதைவிட இந்த தருணத்தில் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. லாபம் மற்றும் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி, அதாவது பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அந்த விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். தொழில் ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறது. முதலீடு அதிகரிக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அரும்பாடுபட்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் விரய செலவுகள் அதிகரித்தாலும் தொழில் ரீதியாக வரவு உயர்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சனி பகவான். கடனில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. ராசியின் அதிபதி மிக வலுவாக சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் தாமதமாக பலன் கிடைத்தாலும் நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.